ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம வந்து குட்டியார் பள்ளிக்கு தான் போக போகிறோம். நம்ம போன வீடியோவில் சொன்னோம் குட்டியார் பள்ளிக்கு போக போகிறோம்டே. அது அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம போக போகிறோம். குட்டியார் பள்ளிக்கும் நம்ம வழி கேட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம். அதோட வழி நெருங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஃப்ரெண்டாக பார்த்து சைக்கிளில் போயிட்டு இருந்தான். அதோட நம்மளும் குட்டியார் பள்ளிக்கு போயிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட குட்டியார் பள்ளிக்கு போகலான்ட்டு போயிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு இருந்தபோது பொறுமையாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம். அதுக்கு முன்னாடி ஐபிஎல் யார் ஜெயிப்பான்னு சொன்னால் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட குட்டியார் பள்ளி நெருங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட பார்த்தீங்கன்னா குட்டியார் பள்ளி ஜும்மா பள்ளின்னு போட்டுருந்துச்சு. அதோட நாங்களும் போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போய் பார்த்தா சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உள்ளாருக்கெலாம் மாசாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்மளும் உள்ளாருக்கு போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னொருத்தருக்கு அதோட நம்ம சஃபீக்கை பார்த்தோம். சஃபீக்கும் வந்தார் நம்ம கூட தான். அந்த சஃபீக்கும் வீடியோ போஸ்ட் கொடுத்தாரு. அதோட நம்மளும் நோன் திறக்க போகலான்ட்டு எல்லாருக்கும் பார்த்தோம். ஆனால் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். லைட் செட்டிங், அதோட வடை கஞ்சி எல்லாம் தந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட சர்பத்து, சம்சா, வடை எல்லாம் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதோட பார்த்தீங்கன்னா சம்சாக்குள்ளே வந்து முட்டைலாம் எக்கெல்லாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்மளும் அதோட ச இஃப்தார் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இஃப்தார் முடித்தோன்னே இப்போ செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். லைட் செட்டிங்லாம் வெளியே போய் பார்த்தா. அதோட இந்த வீடியோ முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ என்ன?